கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன். ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் வரைக்கும் வந்துட்டோம் நம்ம. இப்போ ஐந்தாம் அதிகாரத்திலேயே அடிப்படையான விஷயங்களை, ஆவிக்குரிய இந்த உடன்படிக்கையின் தன்மையை பல விதங்களில் நம்ம பார்த்தோம். மனம் சார்ந்து இருதயத்திலிருந்து திரும்புகிற ஒரு மார்க்கமாக இந்த புதிய ஏற்பாட்டின் மார்க்கம். இப்போ திரும்ப போய் சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதலாக ஆழமாக கவனிப்பதுண்டு. அதுபோல் ஏழாம் அதிகாரத்தில் இருக்கிற ஆரம்ப விஷயத்தை நாம் மறுபடியும் பார்க்கலாம். என்னன்னா, ஒருவரை குற்றம் தீர்த்து விடுதல், ஒருவருடைய தவறையோ அல்லது குற்றத்தையோ விமர்சித்து விடுதல். இதில் நம்ம விமர்சிக்கவே கூடாதா? குற்றம் சாட்டவே கூடாதா? அல்லது இது குற்றம் என்று சொல்லவே கூடாதா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் நமக்கு வரலாம். கொஞ்சம் வித்தியாசமும் நமக்கு நெருடல் உண்டாக்குகிற ஒரு போதனையாக அது தோன்றும். பாருங்க, ஏழாம் அதிகாரம் மத்தேயு முதல் இரண்டு வசனங்கள். நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும். அவனை ஏதாவது சொன்னீன்னா அவன் உன்னை எதனா சொல்லிடுவான்ப்பா. நீ தப்பு சொல்லிப்பாரேன், உன்னை நாலு தப்பு சொல்லிடுவான். அவங்கள குற்றம் சொல்ல போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு முன்னால் உங்க மேலே குற்றத்தை வச்சிட்ருப்பாங்க. நம்ம வழக்கமாக பேசுகிறது தானே. இப்படி ஒரு பயம் அல்லது ஒரு தயக்கம், இப்படி ஒரு உரையாடல் அல்லது ஒரு நம்பிக்கையை நம்மக்கிட்ட இருக்க தானே செய்து. அதே கண்ணோட்டத்தோடு நாம் இங்கே பார்த்தோம்னா ஒருத்தரையும் குற்றம் சொல்லாதீங்க, யார் மேலேயும் குற்றம் சொல்லாதீங்க அப்படின்னு நாம் இதை எடுத்துக்கலாமா? இதில் நாம் தவறாக எப்படி புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது, இதை சரியாக எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். உறவுகள், அந்த உறவுக்குள்ளே ஒரு நட்புறவு வளரணும். Relationship, but we should have a relationship with a good friendship. அது அண்ணன் தம்பி, தங்கச்சி, அல்லது உறவு முறை, அல்லது அயலகத்தார நட்பு வட்டங்கள், இவைகள் எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அல்லது ஒரு நட்புறவுன்றது வளரணுமா இல்லையா? ஒரு நட்புறவு வளரணும் அப்படின்னு சொன்னால் குற்றங்களை பார்த்து கொண்டு அதை விமர்சித்து கொண்டு அதிலே குற்ற தீர்ப்பு செய்து கொண்டிருப்போமானால் அது எப்படி ஆரோக்கியமாக வளரும்? அப்போ இதை நாம் சரியாக கையாளணும். மிக பிரபலமான ஒரு புத்தகம், டேல் கார்னெகி அப்படின்ற ஒரு மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் எழுதினது.
எழுபது ஆண்டுகளாக பதிப்பில் இருக்கிறது. பத்து லட்சத்துக்கும் மேலே அந்த புத்தகமானது உலகமெங்கும் பரவி படிக்கப்படுகிறது. அந்த புத்தகத்தினுடைய பேர் என்ன அப்படின்னா, நண்பர்களை எப்படி சம்பாதிப்பது, ஒரு ஃப்ரெண்டை எப்படி நாம சம்பாதிச்சுக்கிறது, எப்படி நாம் நடந்துக்கிறது. அதில் விமர்சித்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறார் தான். ஒருவேளை இந்த கர்த்தருடைய வசனம் அவருக்கு உதவி செஞ்சுருக்கோம் கண்டிப்பாக. கிறிஸ்தவ பின்னணி உள்ளவர்கள் தான் அவங்கெல்லாம். அதில் விமர்சிக்க கூடாது. அதில் எப்படின்னா, நாம் இந்த வசனத்தின்படி பார்க்குறதா இருந்தால் குற்றங்களை விமர்சித்து கொண்டு இராதிருங்கள். பொதுவாகவே சொல்லுவாங்க, பிள்ளைகளை வளர்க்கும்போது அவங்களுடைய தவறுகளையே சுட்டி காட்டி கொண்டே இருக்காதீங்க தொடர்ந்து. அந்த தவறு சுட்டி காட்டுறதா இருந்தாலும் கூட அதை எதிர்மறையாக பண்ணாதீங்க. உருப்பிட மாட்டே, நாசமாக போயிடுவே, இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்லாதீங்க. இப்படி செய்து கொண்டிருந்தால் இந்த உயர்வை அடைய முடியாமல் போயிடுமே, எப்படிப்பா அப்படின்னு சொல்லுங்க. அப்போது நமக்கு நல்லா புரியுது. நமக்கும் வந்து ஒரு முறை அப்படி சொன்ன உடனேயே ஆமாம்மா இனிமேல் நான் அப்படி தான் நடப்பேன்னு கூட நம்ம நினச்சிடுறோம். ஒரு பெற்றோராக, பெரியோராக, ஒரு தலைவராக அப்படிலாம் யோசிக்க முடியுது தான். ஆனாலும் நமக்கு ரொம்ப சுபாவமாக எதேச்சியாக என்ன வருது அப்படின்னா, ஒருத்தரை பார்த்த உடனே தோற்றத்திலிருந்து எல்லாவற்றிலேயுமே நாம் விமர்சனங்களை வீசி விடுகிறோம். அதில் நெகட்டிவாக அல்லது எதிர்மறையான விஷயங்களை தான் ரொம்ப சீக்கிரமாக சொல்லிடுறோம். நமக்கெல்லாம் பாராட்டுறதுக்கு சீக்கிரமாக வராது, ஆனால் குற்றம் சாட்டுவதற்கு சீக்கிரம் வரும். இந்த சத்தியமானது இன்றைக்கு உலகளாவிய தேவையாக இருக்கிறது. வேர்ல்ட்ஸ் நீட் அப்படின்னு சொல்லலாம். இதை எல்லா உறவுகளுக்கு நடுவிலேயுமே இன்றைக்கி ரொம்ப ஃப்ரிக்ஷன், உராய்வுகள் ரொம்ப பார்க்குறோம். அதனால் ஒரு ஆரோக்கியமான மகிழ்ச்சியான உறவாக நீண்ட காலத்துக்கு எந்த உறவுமே நிலைப்பதாக இன்றைக்கி அதிகமாக தோணலை. அப்படியே கணவன் மனைவி உறவு, பெற்றார் பிள்ளை உறவுனா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அப்படியே மனசுக்குள்ளே புதைச்சிக்கிட்டு ஏதோ வேறு வழியில்லை அப்படின்னு போகிற மாதிரி உறவுகளாகத்தான் நிறைய இருக்கிறது. இப்போ இந்த ஒரு விஷயத்தை நாம நல்ல மனசில் வாங்கி அதை ஆராய்ந்து நாம் ஆண்டவர் சொல்கிற மாதிரி நம்மளை ஒப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னால் மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நான் இதை உண்மையிலேயே எனக்கான இந்த காலத்துக்கான ஆலோசனையாக நான் பர்சனலாக எடுத்துக்கிறேன். ஆண்டவரை சுற்றிலும் குற்றம் சாட்டுவதற்காக அந்த காலத்தின் மத தலைவர்கள், குறிப்பாக பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர், ஆசாரியர், எல்லா மதவாதிகளும் சாதாரண ஆள்லாம் கிடையாது. அன்னைக்கு யூத மத மார்க்கம் அதில் இருந்தவங்களையே ரொம்ப பெரிய ஆளாக இருந்தவங்க அவங்கெல்லாம். இவரை குற்றம் சாட்டுவதற்காக, இவர் மீது ஒரு நியாய தீர்ப்பை சொல்லுவதற்காக, ஏன் கொலை செய்வதற்காக ரொம்ப ஆயத்தமாக இருந்தாங்க. அவங்களெல்லாம் பார்த்து ஆண்டவர் பரிதாபப்பட்டார். அவங்களுக்கு ஆலோசனை சொல்லணும் அப்படின்றது ஆண்டவருடைய நோக்கமும் கூடத்தான். இப்போ இந்த ஆலோசனையை குற்றவாளிகளாக நீங்க தீர்க்கப்படாதபடிக்கு பிறரை குற்றவாளிகளாக தீர்க்காதிருங்கள் அப்படின்னு சொல்லும்போது எப்படி தவறாக புரிஞ்சிக்கலாம்? முதலாவது, குற்றம் சாட்டவே கூடாது அப்படின்னு தவறாக புரிஞ்சிக்கலாம். அப்படி புரிஞ்சிக்க தேவையில்லை. ஏன் தெரியுங்களா? உலகத்திலேயே நீதிமன்றங்கள் அங்கே குற்றங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு அந்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கும்படியான சமூக நீதி என்கிற ஒரு விஷயம் உலகத்தில் இருக்கதான் செய்யுது, அனுமதிக்கப்பட்டு தான் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து இன்னென்ன குற்றங்கள் செய்தால் அதற்கான தண்டனைகள் என்பதை தேவனே சொல்லி தான் இருக்கார். அப்போ இந்த குற்றம் தீர்க்காதிருங்கள் அப்படின்றது எதை சொல்றார், எதை அர்த்தப்படுத்துறார்ன்றதை நம்ம புரிஞ்சிக்க தான் வேணும். ரோமர் பதிமூன்று ஒன்று, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. மூன்று, மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். அப்ப பாருங்க, துர்க்கிரியைகள் இருக்குமானால் அதை சொல்லி அது குற்றம் என்று காண்பித்து அதற்கான ஒரு தண்டனையை கொடுக்கணும். ஏன்னா திருத்தணும், மீண்டும் அது சமுதாயத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக. இது நடைமுறை தானே. அப்போ குற்றம் சாட்டாதீங்க, குற்ற தீர்ப்பு சொல்லாதீங்க அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கலாம்? சரி, இன்னொன்று தவறாக புரிஞ்சுக்கிற இன்னொரு வாய்ப்பு சொல்கிறேன். ஒரு சபையாக நாம் கூடும் பொழுது ஒழுங்கு நடவடிக்கை என்பது ரொம்ப அவசியம். ஒருத்தர் பத்திருபது வருஷமாகவே தொழுகைக்கு தாமதமாக வர்றாருன்னு வச்சுக்குவோமே, அதை சுட்டிக்காட்டி அவரை உணர்த்தி அவரை சீர்திருத்தணுமா இல்லையா? சில வெளியரங்கமான பாவங்கள் இருக்கிறது, அதை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அந்த குற்றத்தை போய் அவருக்கு சொல்லாமலும் உணர்த்தாமலும் எப்படி அதை செய்ய முடியும்? ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல், உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து. அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனை ஆதாயப்படுத்தி கொண்டாய். அவன் செவி கொடாமற் போனால் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதியெல்லாம் நிலைவரப்படும்படி இரண்டொருவரை உன்னோடு கூட்டிக் கொண்டு போ. அவர்களுக்கும் அவன் செவி கொடாமற் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்து. சபைக்கும் செவி கொடாதிருப்பானானால் அவன் உனக்கு அஞ்ஞானியைப் போலவும் ஆயக்காரனைப் போலவும் அல்லது பாவியாகவும் இருப்பானாக. பாருங்களேன், ஒழுங்கு நடவடிக்கை, டிசிப்ளினிங் அப்படின்றது இருக்கா இல்லையா? இப்போ பெற்றார் பிள்ளைகளை டிசிப்ளின் பண்ணுறோம். தப்பு, ஏன் இந்த தப்பு பண்ண, இது தப்பு, இது தெரியுதா உனக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்படியானால் நீங்கள் குற்றம் சாட்டப்படாதபடிக்கு குற்றம் சாட்டாதிருங்கள், குற்றம் தீர்க்காதிருங்கள் அப்படின்னா அது என்னவா இருக்கும்? இது இல்லை. அப்போது ஒழுங்கு நடவடிக்கையாக நாம் செய்கிற விஷயங்களை நாம் தேவ நீதியின்படியாக செய்வோமானால் அது தேவனால் அனுமதிக்கப்பட்டது, நமக்கு கட்டளையிடப்பட்டது தானே. யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். நமக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு வசனம் தான். ஆவியானவர் என்ன செய்வார்? சரி, மிக முக்கியமான மூணு விஷயங்களை ஆவியானவர் செய்வார் என்று இதுக்கு முன்னால், இந்த வசனத்துக்கு முன்னாலே சொன்னார். அதையும் நம்ம பார்க்கணும். அதிகாரம் பதினாறு யோவான் எட்டாம் வசனம். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். எவ்வளவு தெளிவாக இருக்குல்ல? எல்லாமே மூணுமே ஒரே வரிசைக்குள் இருக்கிற ஒரே இனமான சொற்கள். அது ஒரு விஷயத்தை பற்றிய சொற்கள் தான். அது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும், எங்க அநீதி நடக்கும்போது நீதியை குறித்தும், இப்போ ஒரு நியாய தீர்ப்பு வரும், தண்டனை வரும்ன்றதையும் நியாய தீர்ப்பை குறித்தும் ஆவியானவர் உணர்த்துவாராம். அப்படியானால் இந்த செயலை நான் செய்தா ஆவியானவர் செய்யும் செயல்தானே அது. அப்படியானால் ஒருவரை குற்றம் தீர்க்காதிருங்கள் என்று சொன்னது இதுவல்ல. ஆவியானவர் நம்மை உணர்த்துவார், வசனம் நம்மை உணர்த்தும், வசனத்தினால் நாம் உணர்த்தப்பட வேண்டும். இவைகளை தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். ரொம்ப தெளிவாக சொல்றார், நான் தீர்ப்பு செய்கிறேன் அப்படின்றாரே. அங்கே மற்றவர்களெல்லாம் இடரல் உண்டாக்கும்படியான ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கிறான். அது மற்றவர்களுக்கு இடரலும் சபைக்கு மிகப்பெரிய வேதனையும் உண்டாக்காதபடிக்கு அங்கே ஒரு தீர்ப்பு செய்யப்படுகிறது. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். மேலும் சகோதரரே, எங்களிடத்தில் ஏற்றுக்கொண்ட முறைமையின்படி நடவாமல் ஒழுங்கற்று நடக்கிற எந்த சகோதரனையும் நீங்கள் விட்டு விலக வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். ஒழுங்கற்றவர்களை கண்டு அவர்கள் ஒழுங்கற்றவர்களாகத்தான் எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டோமானால் அவர்களை விட்டு விலகச் சொல்றார். இதெல்லாம் ஒழுங்கு நடவடிக்கை. பதினான்கு. மேலும் இந்த நிருபத்தில் சொல்லிய எங்கள் வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமற் போனால் அவனை குறித்து கொண்டு அவன் வெட்கப்படும்படி அவனுடனே கலவாதிருங்கள். ஆனாலும் அவனை சத்துருவாக எண்ணாமல் சகோதரனாக எண்ணி அவனுக்கு புத்தி சொல்லுங்கள். அங்கே ஒரு குற்றம் இருக்கிறது. அந்த குற்றத்தை அவன் சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவனுக்கு புத்தி சொல்லுங்கள் என்றிருக்கிறது. இதை நாம் செஞ்சுதான் ஆகணும். தீத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பது முதல். புத்தியீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாய பிரமாணத்தையும் குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு. அவைகள் அப்பிரயோஜனமும் வீணுமாயிருக்கும். வேத புரட்டனாயிருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. அப்படிப்பட்டவன் நிலை தவறி தன்னிலே தானே ஆக்கினை தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே. ரொம்ப ரொம்ப தெளிவாக நம்மளாம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குவோம், பண்ண மாட்டோம் ஆக்சுவலாக. அது எப்படி நம்ம பிரதராச்சே, சரி அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு இருக்கட்டும், என்ன பண்ணுறது, நம்ம எப்படி விட்டு விலக முடியும்? தோத்திரம் சொன்னால் எப்படி தோத்திரம் சொல்லாமல் இருக்க முடியும்? இப்படிலாம் நம்ம சில நேரங்களில் ரொம்ப கஷ்டப்படுவோம். அவங்க குற்றத்தை நம்ம பார்த்துட்டதுனால நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்போம். அவங்க ரொம்ப ஃப்ரீயாக அந்த குற்றத்திலேயே வளர்ந்துனே தான் இருப்பாங்க. அப்போது இவைகளிலே நமக்கு குற்றம் தீர்க்காதிருங்கள் என்று சொன்னால் என்னது? இதை ஒருவேளை இப்படி சொல்லுவாங்க, தனிப்பட்ட விதத்தில் ஒருத்தரை பார்த்து குற்றவாளியாக நம்ம சொல்லக்கூடாது. அப்போ இன்னொருத்தர் என்ன கேட்குறாரு, நல்லா தெரியுதுப்பா, வசனத்தை மீறி ஒரு குற்றம் பண்ணுறாங்கன்னா அதை எப்படி நம்ம சொல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு தானே கேட்பாங்க. தனிப்பட்ட விதத்தில் ஒருத்தரை குற்றம் சாட்டக்கூடாது, இது பொதுவாக சொல்கிறது உண்டு. ஏன்னா நமக்கே அதானே விருப்பம். நம்மளை யாராவது குற்றம் சாட்டினா நம்மளுக்கு பிடிக்குமா என்ன? பிடிக்காது இல்லையா? இதை தான் ஆண்டவர் சொன்னாரா? பாருங்க, மத்தேயு ஏழாம் அதிகாரம் இதை சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஆறாம் வசனம் என்ன சொல்றாரு? பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள். இப்போ நாய்கள் யாரு, பன்றிகள் யாரு? நாம் கண்ணில் பார்க்குற நாலு கால் நாயை பற்றி சொல்கிறாரா, அல்லது அந்த பன்றியை பற்றி சொல்கிறாரா? இல்லை, மனிதர்களை பற்றி சொல்கிறார். கர்த்தருடைய நீதியை உணர்ந்து கொள்ளாதவர்களை சொல்கிறார். அப்படியானால் தனிப்பட்ட விதத்திலே ஒரு நபர் எப்படிப்பட்டவராக எந்த குற்றம் செய்கிறார் என்பதை அறிந்து அதற்கேற்றாற் போல நாம் நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறதே. ரோமர் பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்துக்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். சிலரை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்றத பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் நாம் செய்வதே இல்லை. ஒருவேளை நம்ம கொஞ்சம் தூரமாக இருப்போம், ஆனால் அவர்களை நாம் சுட்டிக்காட்டி அவர்கள் தவறை வசனத்தின்படி தவறு என்று சொல்லக்கூட மாட்டோம். போதகமார்கள் கூட பல நேரங்கள் அதை செய்வதும் இல்லை. பொதுவாக சொல்ல முடியாது. தனிப்பட்ட விதத்தில் அந்த சகோதரனோடு போய் உட்கார்ந்து ஏன் நாம் பேசுவதில்லை, இது தவறு, வசனத்தின்படி இது தவறு. இரண்டு மனைவியுடைய ஒரு புருஷன் இருந்தால், ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதனோடு கூட ஒரு சகோதரி இருந்தால் நம்ம போய் சொல்லவே மாட்டோம். தொடர்ந்து மதுபான பிரியனாக குடித்து வெறித்தவனாக இருந்தால் வசனத்தில் பிரசங்கம் பண்ணுவேன், அதை கேட்டுக்கிட்டோம், மனம் திரும்பட்டோம். ஒருவேளை இப்படி தான் நடக்கணுமா என்ன? அப்படியானால் இப்போ உங்கள் மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க, ஆண்டவர் என்ன தான் சொல்ல வந்தார் பார்க்கலாம். இந்த இடத்துல குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா? அங்கே விமர்சிக்காமல், கிரிட்டிசைஸ், ஒருவரை நாம் விமர்சிப்பது அப்படின்ற விஷயத்துல தான் ஆண்டவர் நமக்கு புத்தி சொல்றார். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது, எப்படி இதை செய்திருக்க வேண்டும், எப்படி செய்திருக்க கூடாது. நாம் இந்த விமர்சிக்கிறதுல அல்லது குற்றத்தை சுட்டி காட்டுறதுல எப்படியெல்லாம் தவறு செய்கிறோம் அதை முதல்ல பார்ப்போமா? முதலாவது, ஒருதலை பட்சமாக குற்றம் தீர்த்து விடுவது. நம்மளோட மனதில் ஏற்பட்ட ஒரு தவறான எண்ணம், நமக்கு விருப்பு வெறுப்பு, நாம் ஏற்கனவே இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்து விட்டது நம்மளோட சூழ்நிலை. இதிலிருந்து நான் ஒருத்தரை தீர்ப்பு செய்யறது, நானே அப்படி தானே, அப்போ அவன் அப்படி தான் இருப்பான், நீங்கள் அவனை நல்லவன்லாம் சொல்லாதீங்க, ஏன்னா இவர் இவரை வச்சு இன்னொருத்தரை ஜட்ஜ் பண்ணுறார். அது நம்ம செய்யக்கூடாது. இது வந்து என்னென்னா ஒருதலைபட்சமாக தப்பாக தான் இருக்கும், கெட்டவனாக தான் இருப்பான், நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே நம்ம புரிஞ்சிக்காம ஒருவரை பார்த்து ஒருவருடைய செயலை கவனித்து தவறாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் பாருங்களேன். அந்த first impression is the best impression சொல்கிறாங்க இல்லையா? ஒருவேளை அந்த இம்ப்ரெஷன் நம்ம தவறாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தவறு இல்லை, நம்ம தவறு. அப்போ நாம் ஒரு தீர்ப்பு செய்து விடுவோம், அது தவறு. இரண்டாவது, தகவலற்ற ஒரு தீர்ப்பு. எந்த விவரமே தெரியாமல் ஒரு நபரை பற்றி நாம் குற்றம் தீர்த்து விடுவது, அதை நாம் ரொம்ப சுலபமாக பண்ணிடுவோம். முழு விவரம் தெரிந்து கொள்ளாமல் அல்லது ஒரு குறைவான விவரங்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு மொத்தமாக அவரை திருடன், கொள்ளைக்காரன், மோசமானவன் அப்படின்னு தீர்ப்பு செய்கிறோமில்ல, அப்படி குற்றம் தீர்த்து விடக்கூடாது. மூன்றாவது, சாத்தியமே இல்லாத தீர்ப்பு பண்ணிடுறது. அது என்னது? அது என்னன்னா ரொம்ப விளையாட்டாக தான் இருக்கும். அவன் இப்படி தான் நினைப்பான்னு எனக்கு தெரியும், அது எப்படி அவங்க நினைக்கிறது உங்களுக்கு தெரியும்? அவன் புத்தி இப்படி தான் போவோன்னு எனக்கு தெரியும், அவங்க புத்தி அப்படி போவோன்னு எப்படி தெரியும்? நம்ம என்ன ஆண்டவரா? ஆண்டவர் சில இடங்களில் நீங்கள் பைபிளில் வாசிங்கன்னா அவர்கள் சிந்தையை அறிந்து அப்படின்னு நம்ம வாசிப்போம். அப்போது ஆண்டவருக்கு ஒரு மனிதனோட சிந்தனையை அறிந்து கொள்ள முடியும். நம்ம மனிதர்கள் நம்மளால் முடியாது. அப்புறமா தப்பாக சொல்லி தப்பாக பேசி விட்டுருவோமா, கொஞ்ச நாள் கழித்து அவங்க அப்படி இல்லைன்னு தெரியும் பாருங்களேன், அப்போ அசடு வழிவோம், நம்ம அவங்களுக்கு முன்னால் வெக்கப்படுவோம். அப்போ கூட மனம் திரும்ப போகிறதே கிடையாது. நான் தப்பு சொன்னது தப்பு தான், அவன் கெட்டவன் தான் கெட்டவன் தான், என்னை பொறுத்த வரைக்கும் அவன் கெட்டவன் தான். எவ்வளோ துணிகரமாக சொல்லுவோம் தெரியுங்களா நம்ம. அப்போது சாத்தியம் இல்லை ஒருவர் மனதை அறிந்து கொள்வது, அவர்கள் சிந்தையை அறிந்து கொள்வது, அவர்கள் நோக்கத்தை அறிந்து கொள்வது நமக்கு சாத்தியமே கிடையாது. அவங்க அடுத்து இப்படி தான் சிந்திச்சிருவாங்க அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம சிந்தனை எப்படி போகும்னே நமக்கு தெரியாது. ஆனால் இன்னொருவர் சிந்தனை எப்படி போகுன்றதை நான் நினச்சி தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு மதியனம் இல்லையா? சாத்தியமில்லாதபடிக்கு நாம் ஒருவர் மீது தீர்ப்பு செய்து விடுவது தவறு. நான்கு, ஒரு பரிவு, ஒரு தயவு, இரக்கம் இல்லாமல் தீர்ப்பு செய்து விடுவது. ஒருத்தரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் அல்லது நமக்கேற்ற மாதிரி அவங்க நடக்கலை, உடனே அவங்கள மொத்தமாக அவங்களோட டோட்டல் வாழ்க்கையவே தவறாகவே சித்தரித்து பில்டு பண்ணிக்கிட்டே போயிடுவோம். பார்த்தியா பார்த்தியா அதனால தான் இப்படி, மறுபடியும் அன்றைக்கே சொன்னல, இப்போ இப்போ பார்த்தியா அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஒரு ஒரு கட்டமைப்பை உருவாக்குவோம். அவங்க தவறானவர்கள் தான், நான் சொன்னது சரிதான் அப்படின்றத அவங்க வந்து உண்மையிலேயே அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை ஒரு முறை தவறு செய்திருப்பாங்க, அடுத்த முறை அவங்க தவறே செய்யலை, ஆனால் அதை தவறாகவே சித்தரிக்கிற அளவுக்கு நம்ம துணிகரமாயிடுவோம். இது ரொம்ப தவறு. இப்போது சொல்லுவாங்க, ஒருத்தரோட செயலை வச்சு நம்ம எடை போடலாம். சிலர் வந்து பார்த்த உடனே நான் எடை போட்டுருவேன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இருக்கலாம், சில நேரங்களில் சரியாக கூட இருக்கலாம். அவர் செயலை வைத்து எடை போடுறதுன்னா கூட ஒத்துக்கலாம் நம்ம. ஆனால் சில நேரங்களில் ஒருத்தர் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறாரு, அவர் வந்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தொகையை காணிக்கையாக கொடுத்தாரு அப்படின்னு கேள்விப்படட்டுமே. அப்போது அதை ரெண்டு விதங்களில் மனிதர்கள் பார்ப்பாங்க. ஒன்று, எவ்வளவு தியாகத்தோடு தனக்கான இந்த நன்மையை அந்த மனிதன் கர்த்தருக்குன்னு இந்த தர்மத்துக்குன்னு கொடுத்துருக்கிறாரே அப்படி பார்த்து பாராட்டலாம். ஆனால் இன்னொருத்தர் அதே விஷயத்தை அதே செயல்பாட்டை என்னன்னு பாராட்டலாம். அது நிச்சயமாக நியாயமான வழியில் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல, தவறான வழியில் வந்திருக்கோம், அல்லது பெரிய அளவுக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைச்சிருக்குது, இல்லைன்னா இந்த நிலைமையில இருக்க ஒரு ஆள் இவ்வளோ பெரிய விஷயத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு பேசலாம். இப்போ அந்த நபர் கொடுத்தது அவருடைய உள்நோக்கம், அவருடைய நிலை எதுவுமே இவருக்கு தெரியாது. இவர் இவரை போல இவர் நினைக்கிற சுதந்திரத்தில் இவருடைய அனுபவத்தில் அவரை பார்த்து அப்படின்னு நினைக்கிறாரு. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் ஒருவர் தனக்கு செய்த ஒரு தீமை அல்லது ஏதோ ஒரு தவறு நிமித்தமாக வாழ்நாள் முழுவதும் அவரை கெட்டவராகவே சித்தரித்து கொண்டே போகிறது இருக்கு இல்லையா, இரக்கமற்ற தீர்ப்பு செய்து விடுவதுதான். நம்ம அப்படி செய்யக்கூடாது. ஐந்தாவது, ஒரு ஒரு கடுமையான தீர்ப்பு செஞ்சிடுறது. எப்படின்னா, என் மனதுக்குள் இருக்கிற ஒரு கசப்பு, எனக்கு ஏற்றாற்போல நடக்காததுனாலே உண்டான வெறுப்பு, ஒரு காழ்ப்புணர்வு அல்லது பொறாமை உணர்வு, இதன் அடிப்படையில் யாராவது அந்த நபரை நல்லவர் என்று சொன்னால், நல்லவள் என்று அந்த நபரை சொன்னால் நம்மளால தாங்க முடியாது. எனக்கு கெட்டவன், எனக்கு அவ கெட்டவ, ஆனால் மற்றவங்க எப்படி நல்லவன் சொல்லலாம்? அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணிடுறோம், தவறான நம்முடைய எண்ணங்களால் நோக்கத்தால் கடுமையாக அவர்களை விமர்சித்து கொண்டிருப்போம். அன்பு சகல பாவங்களையும் மூடும். அன்பு இங்கே இல்லைன்னே வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும்? ஆப்போசிட்டாக தானே பண்ணும். பாவங்கள் சின்னதை கூட பெரிதாக்கும், பூதாகரமாக்கும், அதானே செய்யும். அப்போ நாம் அன்புள்ளவர்களாக நடந்து கொண்டால், தெய்வீக அன்பு நமக்குள்ளே ஊற்றப்பட்டதின்படி நாம் நடந்து கொண்டால், ஒன்று கொரிந்தியர் பதிமூணுல அன்பு இப்படிலாம் நடக்கும்னு சொல்லியிருக்கா இல்லையா? அப்படிதான் நம்ம நடக்கணும். நேராக பச்சை துரோகமாக செய்த ஒருவரை கூட யூதாஸை பார்த்து சிநேகிதனே அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். சிலுவையின் மீது தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தெளிவா அவர்கள் பாவம் செய்து விட்டவர்கள் என்பது அவங்களுக்கே கூட தெரியும். இரத்தப்பழி எங்க மேலேயே வரட்டும்னு சொன்ன அந்த கூட்ட மக்களை பார்த்து ஆண்டவர் இவர்கள் இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், தேவனே இவர்களை மன்னியும் சொன்னாரே. அப்போ நாம் ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களானால், சொல்லுவாங்க பெரியவங்க சில நேரத்தில், உங்க அப்பா எப்படிப்பட்டவர், உங்க அம்மா எப்படிப்பட்டவங்க, அந்த ரத்தம் தானப்பா உனக்குள்ள ஓடுது, நீ எப்படிப்பா இவ்வளவு தூரத்துக்கு வித்தியாசமாக கொடூரமாக சிந்திப்ப?
இவ்வளவு மோசமாக எப்படி நீ பேசுவ அப்படின்வாங்க இல்லையா? அப்போ ஆண்டவரின் ரத்தம் என்னை கழுவினதானால், அவருடைய அந்த பந்தியிலே வாரந்தோறும் நான் பங்கு கொள்வேனானால், என்னுடைய இருதயமானது, என்னுடைய சிந்தையானது அவரை போல மாறணுமா இல்லையா? பவுல் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. சரி, இப்போ நாம அடுத்த கட்டமாக அவர் எதை அர்த்தப்படுத்தினார் அப்படின்றதைய பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்த முறை நாம் பார்ப்போம். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமும் நீதியும் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, தகப்பனே, இதோ எங்களுக்கு மிக அவசியமானது, நாங்கள் தவறாக புரிந்து கொண்டிருப்பது, எங்களுக்கு சாதகமாக இதை எடுத்துக்கொள்வது இந்த வசன பகுதி அப்பா. நாங்கள் இன்னும் இதை விளங்கி கொண்டு இதில் தவறு செய்யாமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் மீது ஒருவர் குற்றம் சாட்டக்கூடாது, எங்களை தவறாக விமர்சிக்கக்கூடாது, எங்கள் மனம் புண்படும்படி ஒருவர் பேசிவிடக்கூடாது என்றெல்லாம் நாங்கள் நினைக்கிறோம். பதபதைப்போடு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் பிறர் மீது நாங்கள் அக்னி ஏவுகணைகளை வீசுவது போல, அக்னி அஸ்திரங்களை வீசுவது போல வீசுகிறோமே. எங்களை மன்னியப்பா. எங்களுக்கு மனப்பக்குவத்தை, பகுத்தறிவை தாரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் பிள்ளைகள் வாழ்விலே மாற்றத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நன்றியோடு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.